அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியமும் மாண்பும் மகத்துவமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தினமும் ஃபஜருடைய தொழுகை முடிந்ததற்கு பின்பாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறு விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் திருமறை குர்ஆனில் 25வது அத்தியாயம் 70வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமல சாலிஹா, ஒருவர் பாவம் செய்ததற்கு பிறகு இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மன்னிப்பு தேடுகின்ற பொழுது அவர் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றுகிறான் என்று அல்லாஹ் அவன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுறான். பொதுவாக நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு பாவத்தை செய்ய வேண்டாம் என்று நினைப்போம், ஆனால் அந்த பாவத்தை செய்து விடுவோம். பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்போம், அந்த பாவத்தை செய்து விடுவோம். இப்படி ஏராளமான பாவங்களை நமக்கு நாமே செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அதையெல்லாம் உணர்ந்து நாம் செய்தது தவறு, இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று உணர்ந்து தன்னுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, தன்னுடைய இறைவனிடத்தில் திரும்புகின்ற பொழுது நாம் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றுகிறான். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. மனிதன் தனக்குத்தானே எவ்வளவோ பாவங்கள் இந்த உலகத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கான். எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஒரு பாவத்தை செய்யறான், அந்த பாவத்தை செஞ்சுட்டு மனம் திருந்துறான், அடுத்து ஒரு பாவத்தை செய்யறான், அந்த பாவத்தை செஞ்சு அதை மனம் திருந்துறான், அடுத்த ஒரு பாவம் செஞ்சுறான். இப்படியே தன்னோட வாழ்க்கையில பாவத்தை செஞ்சுக்கிட்டே போறான். ஏன்னா அல்லாஹ்வே திருமறை குர்ஆன் சொல்லும்போது ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதர்கள் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பாவங்கள் நம்ம எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதில் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா பாவத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏராளமான இடங்கள்ல ஏராளமான விஷயத்துல அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பின் பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டுருச்சு. பின்னாடி செஞ்ச அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டுருச்சு. இனி என்ன பாவம் செஞ்சாலும் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுரும். அப்படிப்பட்ட தூதரை சொல்லி காட்டுகின்ற பொழுது நீங்க அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. ஏன் தெரியுமா? நான் ஒரு நாளைக்கு தன்னுடைய வாழ்க்கையில 100 முறை பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இன்னும் கூடுதலாக ஏராளமான பிரார்த்தனைகளை 70 முறை கேட்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க.
இப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம அதிகமாக பிரார்த்தனை கேட்கணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். எவ்வளவோ பாவத்தை செஞ்சுட்டோம். அற்பமான உலகத்துல வாழும் பொழுது இயன்ற அளவுக்கு பாவத்தை செஞ்சு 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 நம்முடைய வாழ்க்கையை நம்மை அழிச்சுக்கிட்டோம். அப்ப அதுல இருந்து நாம வெளியில வரணும். அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. நான் இவ்வளவு பாவம் செஞ்சுட்டேனே, இதெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா தெரியலையே. அல்லாஹ் மன்னிப்பான். மன்னிப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் நன்மையாக மாற்றான். யோசிச்சு பாருங்க, பாவத்தை இந்த உலகத்துல மிக இலகுவாக செஞ்சிடலாம். அதே போன்று பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தை நாம தான் கேட்கணும். சும்மா போற ரோட்ல போது பாய் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிருவோம். நாம துவா செய்ய மாட்டோம். பொதுவா நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை, ஒரு காய்ச்சலா இருக்கு அப்படின்னா நாம தான் அதுக்கு டேப்லெட் போடணும், நம்ம தான் அதுக்கு உடம்பு பாத்துக்கணும். பாய் எனக்கு காய்ச்சலா இருக்கு, நீங்க மாத்திரை சாப்பிடுங்க பாய், நீங்க ஊசி போடுங்க, மற்ற பேர் சொல்ல முடியுமா? இந்த பெரும்பான்மையான மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னா, தாம் பாவம் செய்துட்டு மக்கள்ல பாய் எனக்காக துவா செய்யுங்க, பாய் எனக்காக துவா செய்யுங்க பாய் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க தமக்கு தாமே பிரார்த்தனை செய்ய மாட்டாங்க. இப்ப நம்முடைய தப்பை உணர்ந்து நாம் தான் தன்னுடைய இறைவனிடத்தில் அதிகமாக மன்றாடி பிரார்த்தனை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை தம்முடைய உள்ளத்துல வைத்துக்கொள்ளணும். இப்ப நாம் எதிர்வரக்கூடிய காலங்கள்ல அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு நாம் செய்த பாவங்கள் அனைத்திற்கும் திருந்தி அது நன்மையாக பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.